ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோடைய வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கக்கூடிய Salem Yercaud தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோஸ்களை அனைத்து நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் வந்து private bus and government bus வந்து இருக்குதுங்க. பஸ் கட்டணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ஃபோட்டோஸ்கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பில் இறங்கிக்குங்க. அங்கே சுழல் சுற்று பூங்கா அப்படின்னு சொல்லி இருக்குங்க. அதாவது அண்ணா பூங்கா இருக்குது. அதேமாரி அந்த பஸ் ஸ்டாண்டு போகக்கூடிய ரூட்டில் ஒரு பூங்கா இருக்குது. ஆனால் இந்த பூங்கா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. அதேமாதிரி பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து 20 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபோட்டோஸ்க்கு அருகாமையிலே இருக்கிறதுக்கு சும்மா
அனகொண்டா அனகொண்டா மாரியே இருக்குங்க பார்க்கறதுக்கு ஒரிஜினலாக. இப்போ இதிலேருந்து போய் நம்ம வியூ பார்க்கலாம் வாங்க. செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. ஆனால் மழை வர மாரி இருக்குது. அநேகமாக மழை இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடும் நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பிளேஸு. ஏழைகளின் ஊட்டின்னு சொன்னால் அதுக்கு மிகையே இல்லைங்க. கம்மி பணம் இருந்தால் போதும், லைஃப்பை சூப்பராக என்ஜாய் பண்ணிடலாம். அது Yercaudல மட்டும்தான் அதுக்கான ஒரு வாய்ப்பு. போட்டிங்கும் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாக மோடமாக இருக்கிறதுனால கொஞ்சம் யாருமே போட்டிங் வந்து வரல, ஒரு சிலர் தான் வந்திருக்கிறாங்க. அதே வந்து வெயில் காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா சும்மா அந்த அளவுக்கு போட்டிங்கில் வந்து அந்த அளவுக்கு பிஸ்னஸ் போய் நடக்கும் இங்கே Yercaudல. வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், இன்னொரு ஒரு போட்டிங் வருது. நான் அங்கேருந்து உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன். இது போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க பாருங்கள். ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி செம்மையாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக. 250 என்னமோ தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அதேமாரி இந்த 2 பேர் வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு சிஸ்டர் ஒரு பிரதர். அதுக்கு வந்து வெறும் 50 ருபீஸ் தான். காலிலே மிதித்து நம்ம வந்து போய்க்கலாம். செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும். நம்மளும் வேறு முடவாட்டு கால் கிழங்கு வேறு போய் வாங்கணும். வாங்கிட்டு நம்ம இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இங்கேயே சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம உடனே பஸ் ஏறணும். கீழே சேலம் சிட்டியில் வந்து மழை இல்லை நம்ம வரும்போது. ஆனால் இங்கே செம்ம கிளைமேட் ஆகுது. மழையில் மாட்டிடக்கூடாது. நம்ம இன்னும் இருக்கிற இடம் என்ஜாய் பண்ணிடலாம். அதுக்குள்ளார எங்கெங்கே என்னென்ன இருக்குது தூரி போய் ஆடணும். வாங்க போகலாம். சில்ட்ரன் குழந்தைகளுக்கு சூப்பரான ஒரு இடங்க. பாருங்கள், டைனோசர்லாம் இருக்குது. இது வந்து நாங்கள் சுராசி பார்க்கும்பாங்க. டைனோசர்லாம் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்களா. ஃபோட்டோஸு அந்தாண்ட ஃபோட்டோஸ் போயிட்டுருக்குது. இதாங்க ஃபோட்டோஸு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து இனி கிளியூர் ஃபால்ஸ் வந்து போய் பார்க்கலாம். அதாவது ஃபோட்டோஸ்லேருந்து சரியாக ஒரு 3.5 கிலோமீட்ரு நம்ம வந்து போகணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குது. கார் பைக் இருந்தாலும் நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர் போய்க்கலாம். ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். அதேமாதிரி நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கிலோமீட்டரும் 3.5 கிலோமீட்டரும் நாம் வந்து இப்போ நடந்து தான் பயணமாக போக போகிறாங்க. அதுமாதிரி போகக்கூடிய வழிகளில் ஒரு தனியார் பூங்கா ஒன்று இருக்குதுங்க. இங்கே வந்து பிள்ளைங்களுக்கு கேம்ஸ் வந்து அந்தளவுக்கு இருக்குது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதை கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுறதா இருந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். இது கட்டணம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ட்ரைட்டாக இதுலேருந்து தான் நம்ம போக போகிறோங்க. அதே போல் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி பக்கோடா பாயிண்ட்ஸ் இருக்குது. ஆனால் கிளியூர் ஃபால்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற வழியில் நீர்வீழ்ச்சி அதிகமாகவும் இயற்கை வளம் அதிகமாகவும் இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே போகிறதுக்கு வந்து இது அற்புதமான இது. அதேமாதிரி ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அது இப்போ கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது கட்டிட்டாங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த கிளியூர் ஃபால்ஸ் வந்து அதன் பிறகு சாக்கடை ஃபால்ஸாக தான் இருக்கும். காரணம் அது பெரிய ரெஸ்டாரண்ட் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுங்க பாருங்க, பெரிய எஸ்டேட்டாக ஹோட்டல்ஸா என்னன்னு தெரில.
பார்த்தீங்கன்னா நடு காட்டுக்குள்ளார எத்தா பெரிய ரெசார்ட்டுங்க. அப்படியே மேல் மாடி கீழேருந்து நிலத்துலேருந்து ஆரம்பித்து பாறை மேலே பாறையை அப்படியே கட்டி மேல் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. இயற்கை வளம் கொஞ்சம் கொஞ்சமாக அழியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சுற்றுலா வருமானத்தை மேம்படுத்தணும். அது இல்லாமல் இது ஏற்காடுங்கிறது வந்து பாதி வந்து எஸ்டேட் தான். ஓகேங்களா, எஸ்டேட் முதலாளிங்களுக்கு சொந்தமானது. அவங்க விருப்பப்பட்டால் எது வேணாலும் கட்டலாம், பிடிக்கலாம். பாருங்கள், பெரிய பில்டிங்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் சூப்பரான கிளைமேட்டுங்க, அருமையான கிளைமேட்டு. இப்போ கிளியூர் ஃபால்ஸை நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்குறோங்க. பரவாயில்ல, தார் சாலை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மறுபடியும் இதெல்லாம் ரெடி பண்ணி தார் சாலை போட்டாங்கன்னா கிளியூர் ஃபால்ஸுக்கு வந்து ஈஸியாக ட்ராவல் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி ஏற்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரோட் பாயிண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வீடும் வாடகைக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த வீடு வாடகைக்கு எடுத்து கூட ஒரு நாள் 2 நாள் அல்லது ஒரு வாரம் நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். அருமையான ஒரு கிளைமேட்டில், அது நீர்வீழ்ச்சி போகக்கூடிய கிளிவுட் பாயிண்ட்ஸ் போகக்கூடிய பகுதியில் நமக்கு இதுமாரி வசதிகளும் இருக்குது. அதாண்டி அங்கேயும் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் வந்து ரெசார்ட்டும் இருக்குது. அங்கேயும் கூட நீங்கள் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். செம்மையாக இருக்கும். பைக்கு மெயினாக இருந்தால் செம்மையாக இருக்கும். பசங்க கூட வந்தோம்னா நான் வந்து பைக்கில் வந்திருப்பேன். இப்போ சிங்கிளாக நம்ம வந்து கிழங்கு வாங்க வந்தனால அப்படியே நடைப்பயணமாக நம்ம வந்து வந்துட்டு இருக்கிறோங்க. அதேமாதிரி பாருங்கள், ஒரு ஆயா இப்போ தான் ஏற்காட்டுக்கு போயிட்டு இருக்குது நடந்து. ஏன்னா இங்கே வந்து பஸ் வசதி கிடையாது. தார் சாலை போடுறாங்க. மேபி இனி வந்து கிளியூர் பார்ட்ஸ்க்கு வந்து பஸ்ஸு கூட விட்டாலும் விடலாம். இப்போதைக்கு கார் பைக் தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் சாலை சின்னதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் சாலைலாம் போட்டுட்ருக்குறாங்க. விரைவில் வந்து சாலை வந்து தார் ஊற்றி தார் சாலை போட்டாங்கன்னா பஸ் கூட வரும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு 3 கிலோமீட்டருக்கு, அதாவது 3.5 கிலோமீட்டருக்கு பஸ் வசதி கிடையாது. அதெல்லாம் டூ வீலர் பைக்கு இதுமாதிரி தான் போவாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டோ வருது.
இதுதான்.
அதேமாரி போகக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். ஆனால் பக்கத்தில் உள்ள அந்த நீர்வீழ்ச்சிகள் இயற்கையை ரசிக்க முடியாது. காரணம் என்னென்னா, இந்த ப்ரைவேட்ஸ் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாமே வந்து மறைச்சிருவாங்க. இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா பாய் அல்லது இந்த பச்சை வலை இதுமாரி அடித்து அந்த இயற்கையை ரசிக்காத அளவுக்கு வந்து பண்ணிடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி மாறிட்டுருக்குது. ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்குலாம் வந்து இந்த நீர்வீழ்ச்சியை வந்து மறைச்சி வச்சுருக்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் இது என்னங்க, ஒரு வேலி போடுறாங்க, ஓகே, அது வந்து கூட நமக்கு வந்து அந்தாண்ட போய் எதுவும் ஒரு பழங்களோ அது இதையும் பறிக்காமல் அளவுக்கு இருக்கலாம். ஆனால் இதுமாரி பார்க்கவே கூடாதுன்னு சொன்னால் அது எப்படிங்க இயற்கையை வந்து ரசிக்கக்கூடாதுங்கிறது இது நியாயமா? நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி பாருங்கள், சும்மா அவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குது. ஆனால் இதுமாரி வச்சு மறைச்சிட்டாங்க. ஒரு வேளை அவங்க ப்ரைவேசியாக அவங்க வந்து அந்த நீச்சல் குளம் மாரி எல்லாம் கட்டி அந்த தண்ணியெல்லாம் தடுப்பு அணையாக மாரி பண்ணி அதில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அது பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னமோ. ஓகே, இப்போ வந்து லாஸ்ட் அந்த 3 கிலோமீட்டர் நம்ம வந்து பயணம் முடிச்சாச்சு. இதுதான் வந்து லாஸ்ட்டு கார் பார்க்கிங் ஏரியா. இங்கே நம்ம வந்து கார் பார்க்கிங் நிறுத்திட்டோம்னா அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நடப்பயணம் தாங்க. அதேமாரி நம்ம போகக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க இதுங்களாம். இதுக்கு மேலே இதுதான் லாஸ்ட் எண்டு, அதாவது தார் சாலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு தாங்க. இதில் வந்து பாதி சிமெண்ட் படிக்கட்டு இருக்கும், பாதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல்லேயே படிக்கட்டு இருக்குங்க. இறங்குறது வந்து இப்போ கொஞ்சம் இந்த கிறுகிறுப்பாக இருக்கிறீங்க வயதானவங்கள்லாம் இறங்குறது வந்து கொஞ்சம் சிரமம் தான். அப்படியே தலை சுற்றி நம்ம கீழே விழுந்துருவோங்க. அந்தளவுக்கு செங்குத்தாலும் ஒரு சில இடத்தெல்லாம் அப்படியே இறங்கும். அதேமாரி இறங்க இறங்க அந்த நீர்வீழ்ச்சி கிளியர் ஃபால்ஸுடைய அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க, அதெல்லாம் வந்து அப்படியே மனசையே அப்படியே உலுக்குதுங்க. அந்த இயற்கையோட அந்த சவுண்டு நீர்வீழ்ச்சி எப்படா போய் பார்ப்பாங்க கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடும். அதேமாரி நண்பர்களுக்கு ஒரு இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த பாட்டில்ஸ் மது பழக்கம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாம் குப்பை போட்டு விட்டுறாங்க. அதேமாரி சமைச்சுமே சாப்பிட்ருக்குறாங்க ஒரு சில சமயத்திலலாம். இப்போ வந்து நம்ம போகக்கூடிய டைம் வந்து மழை காலங்கிறனால மகளிரும் எவ்வளோ பேர் வராங்க. இந்த டைமில் கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு வந்து ஏற்படுத்தி கவர்மெண்ட் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுதான். அதே போல் அங்கே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கா வந்து இந்த பஜ்ஜி இதுமாரி கூல்ட்ரிங்க்ஸ் கடை இதெல்லாம் போட்டிருக்குறாங்க. உண்மையிலே எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப லாங்கிலேருந்து தூக்கிட்டு வந்து பொருள் அவங்க வந்து இங்கே வந்து மங்கீஸ் அதிகமாக தொல்லை இருக்கும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா பஜ்ஜி சாப்பிடுங்க. அந்த நீர்வீழ்ச்சிக்கும் அந்த பஜ்ஜிக்கும் சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. நானும் முத முறையாக ஹில்ஸில் போய் பஜ்ஜி சாப்பிட்டது வந்து செம்மையாக இருந்துச்சு. ஒரு பிளேட் வந்து 50 ரூபாய் சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் 30 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பாருங்கள், நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு. இப்பயுமே தண்ணி கொஞ்சம் கம்மி தான். அதே மழை பேஞ்ச சமயத்தில் வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்படி சும்மா இங்கெல்லாம் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து மேலே அடிக்கும். நம்ம இப்போ இருக்கிற இடத்துக்கு வரும் மழை பெஞ்ச சமயத்தில் வந்ததுன்னா. இப்போ ஒரு வாரமாக மழை இல்லை. இப்போ தான் வந்து ஏற்காட்டுலேயுமே கிளைமேட் வந்து அது வந்திருக்குது. ஆனால் மழை பெய்யுமா என்னன்னு எனக்கு தெரியல.
கிளைமேட் ஆனால் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது, பார்ப்போம். அது அதே போல் நீர்வீழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் இந்த எண்டில் வந்து குளிச்சாங்க. ஒரு போன டைம் பசங்க கூட நாங்கள் வரும்போது மேலே எண்டில் ஒரு சிலர் குளிச்சுட்டு இருந்தார். அங்கே அதெல்லாம் விழுந்தால் என்ன ஆகும், ஓகேங்களா? அதேமாரி இப்பயுமே நம்ம போன டைமுமே தண்ணி வந்து அவ்வளோ ப்யூரான்னு பார்த்தீங்கன்னா ப்யூராக இல்லை. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. தண்ணி தேக்கம் பட்டு அந்த ஏரியிலேருந்து வந்துச்சுன்னா கொஞ்சம் கலங்கலாக கூட வரலாம். இருந்தாலும் ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி தான் வரும். வரும்போது கண்ணாடியாட்டம் தண்ணி வரணும் அருவியில். ஆனால் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் செந்தண்ணி மாரி தான் இருந்துச்சு. இப்பயே இந்த மழை காலத்துலேயே இப்படி அப்படின்னா வெய்ய காலத்தெல்லாம் இங்கே வந்து குளிக்கலாம் முடியாது. வந்து ஏதோ ரசிச்சுட்டு போகலாம். இதில் ஒரு சில இளைஞர்களுக்கு மட்டும் அந்த ஒரு சில தவறான பழக்க வழக்கத்துக்காக இங்கே வந்து என்ஜாய் பண்ண வருவாங்க. மது பழக்கம், இந்த பாட்டில்ஸ் இதெல்லாம். நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, எவ்வளோ குப்பைகள் போட்டுட்டு அருவியவே வேஸ்ட் பண்ணிட்டாங்க. இயற்கை வளத்தை வந்து நம்ம வந்து காக்க கூட தேவையில்லை, நம்ம டேமேஜ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? நம்மளால் எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாது. கொண்டு போகக்கூடிய பாட்டில்ஸை ரிட்டன் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க. கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்க, இயற்கையை காக்கக்கூடிய உள்ளவங்க கொஞ்சம் இணைஞ்சு இந்த பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் நீங்கள் வந்து போகும்போது ஒரு 10 10 பாட்டில்ஸ் ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய் அந்த எண்டில் போட்டிங்கன்னா, அல்லது அந்த அக்கா அங்கே வந்து கடை வச்சுருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் அங்கேயுமே கொஞ்சம் தேவையில்லாத பொருள்லாம் விற்காம இருந்தால் பரவாயில்ல. என்ன பண்ணுறது, பாட்டில்ஸ் எல்லாம் தண்ணி தேவை, நம்ம மலை இறங்கி ஏற, அதுக்கு வந்து பிளாஸ்டிக் பாட்டில் தான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், அப்படியே போட்டு விட்டுட்டாங்க. இதில் ஒரு டைம் ஒரு மங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து சாப்பிட்டு இருந்துச்சுங்க. அது இந்த வீடியோவில் எதிரி வருமா என்னன்னு தெரியல, அந்த வீடியோ எடுத்தேன். அதெல்லாம் பார்த்தா அதுக்கும் இந்த புற்றுநோய் அது இதுன்னு கொண்டு போய் விட்டுருவாங்க போல இருக்குது நம்மளை. அந்த அளவுக்கு நம்ம இயற்கையை பேணி காக்காமல் நமக்கு இறைவன் தந்தத்தை நாமளும் இழந்து விலங்குக்கும் நம்ம வந்து கொடுமைப்படுத்துகிறோங்க. அதேமாரி அருவியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு மனசை இலகாக வச்சுக்கக்கூடிய ஒரு பகுதியாக பார்க்கலாம். நான் எத்தனையோ பேர் கோயில் குளம்லாம் போவாங்க. ஆனால் இயற்கை சார்ந்து இதுமாரி வரும்போது கிடைக்கக்கூடிய அந்த பேர் இன்பம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வேறு லெவல்னு சொல்லணுங்க. நான் ஃபுல்லாக இயற்கையை நேசிக்கிறவன், ஓகேங்களா? எவ்வளவோ எதிர்பார்ப்பேன் இயற்கையை வந்து நம்ம பேணி காக்கணும் அது இதுன்னு. ஆனால் உடல்நிலை ஒத்துழைக்கிறது இல்லை அந்தளவுக்கு. நமக்கான அந்த கொரோனா ஊசி போட்ட பின்னாடியோ என்னமோ தெரில, ஃபுல்லாக பேக் பெயின். நம்ம வந்து மலைப்பகுதிக்கு ட்ராவல் பண்ண முடியல. இல்லைன்னா ட்ரெக்கிங் போகணும்னு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. பார்ப்போம், கொஞ்சம் உடம்புல வந்து ஊட்டச்சத்து அதிகரிச்சுட்டு நம்ம போகணும் வரணும். பாருங்கள் நண்பர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு, சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணாலும் நீங்களை திருத்த முடியாது. ஓகே, நம்ம வந்து சொல்லக்கூடிய கடமைக்கு நம்ம சொல்லிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் இதுமாரி தவறுகள் செய்யாமல் இருந்தால் சரி. நம்ம இப்போ கிளியூர் ஃபால்ஸ்லேருந்து கிளம்ப ஆரம்பித்தாச்சு. ஏன்னா நமக்கு வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு, மழை வர மாரி இருக்குது. நம்ம மறுபடியும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள நைட் ஆயிரும். அதனால் இப்போ வந்து அப்படியே இறக்கி ரசிச்சுட்டு அப்படியே போகலாம். ஃபுல்லாக அத்திப்பழம், பலாப்பழம் இதெல்லாம் இந்த டைம் இப்போ சீசன்.